Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளி இல்லாமல் கடலைப்பருப்பும் தேங்காய் துருவலும் சேர்த்து நம்ம சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் புதுசாக நம்ம வீடியோவில் பார்த்துட்டு ஒரு முறை சட்னி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இந்த சட்னியை சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் 2 இட்லி சேர்த்து கொடுங்கன்னு கேட்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், சிறு துண்டு புளி, 6 வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 6 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சட்னி ரெடி பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகா, பூண்டு, சீரகம் எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பெரிய மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம சட்னி அரைக்க தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியை இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பொங்கலோடு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் கடுகும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கே கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேஸ்ட்ரபிள் ஆகாமல் இருக்க பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இப்போ உங்களுக்கு சுவையான கடலைப்பருப்பு தேங்காய் சட்னி ரெடி. இந்த சட்னியை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.